உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி ரயில் மறியல் போராட்டம் வழக்கு தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் நீதிமன்றத்தில் ஆஜர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி திமுகவினர் தமிழகம் முழுவதும் அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சிங்காநல்லூர் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர் மீது பொய் வழக்குகள் போடப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக கோவை மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக், பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, வார்டு செயலாளர்கள் ராஜேந்திரகுமார், குணா, வணங்காமுடி உள்ளிட்ட ஐந்து பேரும் கோவை முதலாவது நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பிரபு ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபது தேதிக்கு ஒத்திவைத்தார். இந்த வழக்கிற்காக திமுக வழக்கறிஞர்கள் அருள்மொழி, மயில்வாகனம், ரவிச்சந்திரன், பிரகாஷ் உள்ளிட்ட பலர் ஆஜராகினர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.